ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து செட்டிநாடு சிக்கன் கிரேவி தான், அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெட் சில்லி ஒரு நாலு, காஷ்மீரி சில்லி ஒரு நாலு, சோம்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து அன்னாச்சிப்பூ ரெண்டு, லவங்கம் வந்து நாலு, ஏலக்காய் ஒரு அஞ்சு, பட்டை வந்து ரெண்டு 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 பீஸ் வச்சுக்கலாம். தனியா வந்து ஒரு நாலு ஸ்பூன், நல்லா நாலு ஸ்பூன் வச்சுக்கலாம். இது எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அது நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒன் கேஜி சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு வந்து தேவையானது என்னன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஒரு நாலு ஆனியன் வந்து கட் பண்ணி ஸ்லேஸ் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வச்சுக்கிட்டேன். ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுக்கிட்டேன். அதுதான். அது அப்புறம் வந்து ஒரு கடையை வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய், இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுட்டு இது ஸ்லேஸ் பண்ண ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து சாம்பார் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். சாம்பார் வெங்காயம் வந்து நம்ம ஹீட்டுக்கெல்லாம் நல்லது. ஏன்னா சிக்கன் ஹீட் இல்லை, அதனால் ஹீட்டுக்கு நல்லது. ப்ளஸ் டேஸ்ட்டு கூட நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டேன். அது போட்ட பிறகு அதுவும் இது ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அப்புறம் வந்து தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே க இது சிக்கன் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு நம்ம பவுட்ரு, மெயின் பவுட்ரு இருக்குல்ல, மசாலா பவுட்ரு, நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி விட்ட பவுட்ரு, அது ஆட் பண்ணி நல்லா கல் கிளறி விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி, அதாவது த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும், அந்த தண்ணி போட்டு மூடி போட்டு மூடி விட்டுடணும். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா பாயில் ஆக விட்டுடணும். பாயில் ஆனோடனே கிரேவி மாதிரி வந்திருக்கும். பார்க்கும்போது அப்படியே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டு கூட வேறு லெவலில் இருந்தது. நல்லா ஸ்பைசியாக டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்தது. நம்ம ஹோட்டல் ஸ்டைல் மாதிரியே தான் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. அப்புறம் என்ன, லஞ்சு பிளேட் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.